வியூவர்ஸ் வணக்கம். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வின் பண்ண செடி காமிக்கிறேன்னு. அந்த செடி தான் இது, ரோஸ் லில்லி. இது வந்து இது வின் பண்ணி இந்த செடி வாங்குறதெல்லாம் பெருசு இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து சொல்லிடுவாங்க முதல்லயே வீடியோவில், வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒரு இது வைக்க போகிறேன், வின் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. வின் பண்ணணும் நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேறு என்னவோ சொல்லுவாங்க, மறந்துட்டேங்க. அது வந்து என்ன சொல்லுவாங்க, முதல்ல சொல்லிடுவாங்க. சொன்னோன்னே ஒரு மாதம் வந்து வீடியோ அவங்க போடுற வீடியோ வந்து ஒரு மாதம் போடுவாங்க. அந்த ஒரு மாதம் போடுற வீடியோவில் நம்ம என்ன செய்யணும், முதல்ல கமெண்ட் போடணும். அப்படி தான் வாங்க முடியும். ஒரு மாதம் அந்த வீடியோ போடுறாங்க இல்லையா, அதில் வந்து கமெண்ட் எவ்வளோ சீக்கிரம் நம்ம போடுறோமோ அவ முதல் கமெண்ட் நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு கமெண்ட் போட்டுருவேன். ஆமாம், ஏன்னா அதில் வந்து ஒரு மாதம் அவங்க வீடியோ போடுறதுல கமெண்ட் போட்டால் ஒரு கமெண்ட்டு முதல்ல இவ்வளோலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கமெண்ட் யார் முதல்ல போடுறாங்களோ அதில் கொஞ்சம் 50 பேர் வச்சுக்கோங்களேன். இப்போ 50 பேரில் 10 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. முதல் முதல்ல யார் போட்டிருக்காங்க 10 பேர் அப்படின்னு அதில் செலக்ட் பண்ணி நமக்கு வந்து ப்ரைஸ் வின் பண்ண ப்ரைஸ் தருவாங்க. கிவ் அவே, கிவ் அவேல வாங்கினது தான் இது. கிவ் அவேனா உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அதில் வாங்கினது தான் இந்த பாருங்கள். எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா, நம்ம தோட்டத்தில் நம்ம அவன் வின் பண்ணி செடி வளர்க்கலாம் லேஸ்பட்ட காரியம் இல்லை இல்லையா. அதில் வாங்கினது தான் இந்த சம்மங்கி. அப்புறம் நான் வந்து நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மழையை பாருங்கங்க, தூறிக்கிட்டே தான் இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு இந்த மல்லிச்செடி பூவெல்லாம் காமிச்சிருக்கேன். சரிங்களா? தழுத்து வருது பாருங்கள் கட் பண்ணி. இந்த மல்லியும் 4 வருஷம் ஆறுதுங்க. நான் இந்த செடி நிறைய பூத்துது, இப்போ வந்து கட் பண்ணி விட்ருக்கேன், ப்ரூனிங் பண்ணி. அதில் வாங்கினது தான் இந்த திராட்சையும். அப்புறம் 2-3 டேபிள் ரோஸும் எனக்கு கொடுத்தாங்க, கொரியர் பண்ணுவாங்க. அட்ரஸ் கேட்பாங்க, நம்ம கொடுத்தோன்னா நம்ம கொரியர் பண்ணுவாங்க. அதில் வின் பண்ணது தான். ஒரு மாதம் வீடியோ போட்டதில் நம்ம என்ன செய்யணும், முதல்ல கமெண்ட் போடணும். அவங்களுக்கு கமெண்ட் போட்டால் தான். அதுலேருந்து 50 பேர் போட்டால் கூட அதுலேருந்து முத முதல்ல யார் போட்டிருக்காங்க அதை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணி 10 பேர் செலக்ட் பண்ணி பேர் வாசிப்பாங்க. நாங்கள் அதிலெல்லாம் ரொம்ப ஆவலாக இருப்போம், நம்ம பேர் வருதா நம்ம பேர் வருதா அப்படின்னுட்டு. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த வீடியோவை பார்ப்பேன். என் பேர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறம் அட்ரஸ் கேட்பாங்க, கொடுப்பேன். ரொம்ப வின் பண்ணியிருக்கேன் அதில். அதெல்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாலங்க, இப்போ இல்லை. அது பாருங்கள், இப்போ தான் வந்து அது கை கொடுத்துருக்கு. கிவ்அவேங்க, கிவ்அவேல வின் பண்ண செடி. அவங்க எந்த டைம் போடுறாங்கன்னு தெரியாது. ராத்திரி போடுவாங்க, அடுத்த நாள் காலைல போடுவாங்க, மத்தியானம் போடுவாங்க. ஓடி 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 போய் போட்டிருக்காங்களா போட்டிருக்காங்களா போட்டிருக்காங்க அப்படின்ட்டு முதல்ல கமெண்ட் போட்டுருவேன் நான். ரொம்ப எனக்கு அது சந்தோஷம். உங்கள்கிட்ட சொல்கிறதுல அதுவும் ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு 4 செடி அவங்க தந்தாங்க, நான் அவங்கள அதை நினைவாக நான் வளர்த்துன்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள்கிட்ட இதில் பகிர்ந்ததில் நான் வின் பண்ண செடியை காமிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், இந்த ரோஸ் லில்லி தண்ணி விட்டால் தான் பூப்பாங்க. மழையில் என்ன அழகாக பூத்து நிற்கிறாங்கன்னு பாருங்கங்க. ரொம்ப எனக்கு அது உங்கள்கிட்ட பகிர்ந்தது சந்தோஷம். நன்றி, வணக்கம்.